இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ,
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ,
உன் இதய கனி நான் சொல்லும் சொல்லில் மனநகிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி.
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ. சர்க்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா,
சந்தன மேடையும் அங்கே சாகச நாடகம் எங்கே, தேனொளி வாழ்தரும் செவ்விள நீர்களை ஓரிரு வாடைகள் தாங்கும், தேவதை போல் எழில் மேவிட நீ வர நாளும் என் மனம் ஏங்கும்.
இன்பமே உந்தன் பேர் வல்லதோ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
கைவிரலோவியம் காண காலையில் பூமுகம் நாண, பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போரிடும் மேனி துள்ள, புன்னகையோடு ஒரு கந்தனின் ஜாடை பேசும் மந்திரம் என்ன?
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் சொல்லும் சொல்லில் என் நெஞ்சில் ஆடும்
உன் இதய கனி நான் சொல் மனகிளி பருவக்கொடி. இன்பமே
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி. வணக்கம். மங்களம் உண்டாகட்டும்.
அம்மா அம்மா வணக்கம்மா.
ஒரே வெக்கமா இருக்கு.
வணக்கம்.
உங்க அப்பா என்னையத்தான் வச்சிருக்காரு வேலைக்குமா?
ஹாய், எதுக்கு வேலைக்கு?
ஆமா.
அவதான் புதுசா அப்பா வச்சிருக்காரு.
என்னடி ஒரு மாதிரி இருக்கு?
உன்ன ஒரு மாதிரியானா எப்படி இருக்கிய?
இல்ல நல்லா தான் இருக்கிறேன்.
அப்புறம் என்னம்மா?
பெண்களுக்கே உண்டான குணம் என்னென்ன?
என்னம்மா
பெண்களுக்கு உண்டான குணங்கள் என்னென்ன
என்னன்னு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
தெரியாத உனக்கு? அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு.
ஆ மடம், நாணம், பைப்பு
ஏய் பைப்பு இல்லடி,
பயிர்ப்பு.
பைப்பு ஆ ஆ ப இ இ இப்பு பைப்பு.
ப சொல்லு. ப இ இர் இப் பயிர்ப்பு.
அடி
என்ன போட்டு அடிக்கிறீங்க பத்தியா?
மரியாதை பேசணும், நான் ஒழுக்கமா பேசணும்.
சரி சரி.
பயிர்.
நீ யாரு?
ஆ என் பேரை கேட்குறீங்களா?
உன் பேர் என்ன?
என் பேரு காட்டுராணி.
காட்டுராணி.
ஆ
பேர் அழகா இருக்கு. எதுக்கு உனக்கு காட்டுராணின்னு பேர் வச்சாங்க? உன்னை எப்படி கூப்பிடுவாங்க?
அப்பப்ப காட்டிக்கிட்டே திரியுவி.
இதுக்கு பேர் தான் காட்டுறானியா? இப்படியே காட்டினா சோழி ஒளி.
நீ எல்லாம் பொம்பளை தானா?
ஏன் என்ன சந்தேகமா இருக்கீங்களா?
பாரு.
என்ன சந்தேகமா இருக்கீங்களா? இங்க பாருங்களேன், பூராமே ஒரிஜினல்.
ஐயோ
என்ன பொம்பளையான எவ்வளவு சந்தேகம் தள்ளு.
ஆஹா ஆஹா,
பூராமே ஒரிஜினல் அம்புட்டி.
உன் நெஞ்சுக்குள்ளே என்னாதுன்னு சொன்னால் தெரியுமா?
ரெண்டு பழைய துண்டு உள்ளே இருக்கு மாமா. மாமா
போடி நாதாரி முண்டை.
வாங்கம்மா, கண்ணி கழியாத கற்பு கரசி.
ஒன்று கப் கற்பு கரசி
ஆமா ஆமா.
அம்மா மச்சத்தை பாத்திருப்பீங்க, அவ்வளவு பெரிய மச்சத்தை பாத்திருக்கீங்களா?
சொல்லு. ஆ என்னடி மச்சான் இவ்வளவு பெருசா இருக்கு?
இந்த மச்சத்தையா?
ஆ
அம்மா, நீங்க இடுப்புல உள்ள மச்சத்தை தான் பார்த்திருக்கீங்க, என் தொடையில உள்ள மச்சத்தை பாருங்க.
ஆமா. என்னடி ஆவுன்னா அப்படி கிளம்புற?
சரி சரி சரி
பெண்கள்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும் சரியா?
சரிம்மா சரி.
இல்லைன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
ஆமா, பெரிய இங்க கலெக்டர் பதவி கொடுத்துருக்கேன் அப்படியே கருக பிள்ளையில சும்மா
இங்க பாரு.
உனக்கு அடக்க உடக்கம்னா என்னன்னு தெரியுமா?
தெரியுமே, அடக்கம்னா இது, ஒடுக்கம்னா இது.
என்ன அடக்க உடக்கம்னா? சீ, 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 சீ.
ஆமா அம்மா,
ரொம்ப தப்பு தப்பா பேசுற.
திருக்கா நீ
அம்மா அம்மா, நீங்க சொல்லுங்களேன், நீங்க பெரிய ஆளு தானே இந்த இடத்துக்கு.
ஆ என்ன? ஆமா.
பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை நீங்க சொல்லுங்களே பாப்பா.
என்ன வேலை? என்னடி எல்லா வேலையும் தானே பெண்களுக்கு?
அப்படி இல்ல, பெண்களுக்கு ஓயாத வேலை புள்ள பக்கிற வேலை.
ஆ ஏய், தாய்மை ஒரு வரம், அப்படிலாம் பேசாத.
இந்த எனக்கு தெரியாது, இன்னைக்கு நான் கருவேப்பிள்ளை ஆம்பளைக்கு நான் விடியறதுக்கெல்லாம் புள்ள பெத்து ஆகணும்.
ஐயோ, அதுக்கு கல்யாணம் ஆகணும்டி.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, பெத்து ஆகணும்.
சரி, உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருவோம். நம்ம ஊர்லயே உனக்கு கல்யாணம். எத்தனை பேர் போட்டி இந்த மகரைக்கு?
என்னம்மா என் முகர என் முகர நான் அழகா வரல.
இல்ல இல்ல, அழகாத்தான் இருக்கு, அழகாத்தான் இருக்கிற. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிம்மா, நம்ம மூணு பேர்த்தையும் இன்னைக்கு காட்டிக்கிட்டே போக சொல்லியிருக்காரு.
அப்பா என்ன சொன்னாங்க? ஏய், திறமையை காட்டிக்கொண்டு காவலுக்கு போக சொல்லிக்கிறாங்க.
ஆமாம்மா.
இவதான் என்னுடைய உயிர் தோழி.
அப்ப நான் என்ன மயிர் தோழியா?
நீ மதிப்புக்குரிய தோழி.
நம்ம எல்லாம் உயிர் தோழிகள்னு சேர்த்து பேச.
நம்மெல்லாம் உயிர் தோழிகள் சேராம சேர்ந்துருக்கோம்.
சரிங்கம்மா. ஆமாம்மா, கூடாம கூடியிருக்கான்.
ரொம்ப நாள் கழிச்சு சேர்ந்துருக்கோம். போவோமா?
போவோம்மா, எங்கேயாவது போவோம், வாங்க போவோம்.
எங்க போவோம்? ஏய், காவலுக்கு போகணும்.
சரி சரிம்மா.
காவல்ல கண்ணுங்கருத்துமா இருக்கணும். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அலங்கோலமா இல்லாம நல்லா அடக்கொடுக்கமா நீ தாவணியை மாத்திட்டு வா, அதுக்கப்புறமா நம்ம போவோம்.
ஆ ஆ என்ன அடக்க ஒடுக்காமல என்ன எழுதுறே?
நீ எதுக்கு தான் தாவணி போடுற நான் கேட்கிறேன்.
ஏன் என்னன்னு கேட்க,
எதுக்காக தாவணி போடுறது?
தாவணி எல்லாம் மறைக்கிறதுக்கு தான்.
மறைக்கிறதுக்கு தானே.
ஆமா,
நீ என்னத்தை மறைச்சிருக்கிற? பூரா அப்படியே தெரியுது. எதுக்கு போடுற?
என்ன காசு கொடுக்குறவங்க லேசா பாக்க.
பொம்பளை எப்படி போடணும்?
ஏன் ஓயாம அடிக்கிறேன்? விளையாடிச்சாமாண்ணா போட்டு மடக்கு மடக்குன்னு அடிச்சுக்கிட்டே அடக்குறிய.
பொம்பளை எப்படி இருக்கணும்?
இப்படி அடிக்க கூடாது, இப்படி அடிக்க.
எப்படி
போ, மரியாதை தாவணி போட்டு வா.
எதுக்கு இங்க இங்க வாடி அடியா, இந்த இதை எப்படி?
ஏய்,
அம்மா இந்த இங்க வாங்கம்மா, நீங்களே சரி பண்ணி விடுங்கம்மா. எப்படி எத்தனை ஊ ஐயோ, நீங்க எங்கனையே சரி பண்ணுங்க.
என்னது? ஏய், உள்ள போய் கட்டிட்டு வா.
இங்க வாங்க,
ஏய், என்ன
துர்கா நீ இங்கிட்டு வா, அவங்க ரெண்டு பேசிங்க.
இங்க வாங்கம்மா, அம்மா இங்க வாங்கம்மா, இங்க வாங்கம்மா, நீங்களே சரி பண்ணி விடுங்க
இங்க வாடா.
ஏமா உங்க உங்களோட வீட்டுல வேலை பார்க்குறா, உங்களோட தோழிக்கு நீங்க தான் சொல்லி கொடுக்கணும்.
அம்மா, வாங்கம்மா.
தெரியாதா?
எல்லாம் பாக்குறாங்களே, சீக்கிரம்.
ஐயோ,
ஐயோ
ஓ
அடியே எர்ரி, தாவணி எர்ரி.
சீக்கிரம் பாக்குறாங்கள, ஓசியில பாக்குறாங்கல்ல.
இந்த இருக்குல்ல,
காசு கொடுத்துருக்கீங்களா? ஆமா ஆமா.
இந்த இருக்குல்ல, வேற ஒண்ணும் இல்லை. இது இருக்குல்ல, இதை வந்து இந்த இடத்துல, ஏய் உனக்கு இந்த இடத்துல இங்கிட்டடி
சரி. ஓ இங்கனையா? உங்கிட்ட அங்கிட்ட. அட சொரிட்டா விட்டான்னு என்ன மோசமா வச்சு சொல்லுங்க வாத்தியார.
அம்மா பாவம்மா.
சொல்லுங்க, சின்ன பிள்ளை தானே.
இருக்கா?
என்ன என்னம்மா சொல்லுங்கம்மா, சீக்கிரம் சொல்லுங்க, எல்லாம் பாக்குறாங்க.
ஏய், ஏன் கத்துற?
ஒரு மாதிரியா நீங்க
ஏ எங்க அம்மா மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க.
எங்க சொல்லுங்கம்மா, படக்குன்னு சொல்லுங்க, எல்லாம் பாக்குறாங்க.
நிலக்காயுது நேர நல்ல நேர நெஞ்சில் பாயுது. ஆ காமன் விடம் கமான் கமான் தூக்க வல்ல தூக்க வல்ல மாமா ஆக்க வைக்கலாம்.
அங்க எதுக்குடி போற? ஒன்றுமே ஒண்ணு.
ஏன் என்னன்னு கேக்குறேன்.
அங்க போ, இங்க போ, நடுவுல போ, பிச்சு போடுவேன்.
ஏன் போனா உங்க மோ மோசமா வச்சு.
நாலு பேத்துக்கு பங்கு உண்டு அங்க.